இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு தமிழ்நாடு மாநில குழு சார்பில் மாநிலம் தழுவிய முறையில் இன்றைக்கு மறியல் போராட்டம் நடக்க இருக்கிறது இந்த மறியல் போராட்டம் ஒன்றிய பாஜக அரசினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை எதிர்த்து நடக்கிறது குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசு கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அறிவித்த நான்கு சட்ட தொகுப்புகளை கைவிட வேண்டும் அது தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் தொழிலாளருக்கு எல்லா வகையிலும் எதிர்ப்பை தரக்கூடிய எல்லா வகையிலும் அவருடைய கூட்டு பேர உரிமையை வேலைநிறுத்த உரிமையை சம்பளம் பெறுகிற உரிமையை அவர்களுடைய அடிப்படை சங்கம் வைக்கும் உரிமையை எல்லா வகையிலும் பறிக்கக்கூடியதாக நான்கு சட்ட தொகுப்புகளும் இருக்கிறது அது மட்டுமல்ல சமூக பாதுகாப்பு சட்ட தொகுப்பு என்பது கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து சதமான தொழிலாளர்களை வெளியில் நிறுத்தி அவர்களுக்கு எந்தவிதமான பலனும் இல்லாத செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையை மோடி அரசு மேற்கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாமல் சிரம் சக்தி என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக தொழிலாளர் விரோத செயல்களை பிஜேபி மேற்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்காக பல்வேறு கொடு குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் சிரம் சக்தி என்கிற பெயரில் மனுவாத செயல்களை அர்த்த சாஸ்திரம் கவுடிலியர் போன்ற கடந்த காலத்தில் இப்படியெல்லாம் சாஸ்திரங்கள் இருந்தது என்கிற ஒரு மூட நம்பிக்கையை இப்போது தொழிலாளர் மத்தியில் திணிக்கிற ஏற்பாட்டை பிஜேபி அரசு செய்கிறது இதெல்லாம் முழுக்க முழுக்க தொழிலாளர்களுக்கு ஏற்கக்கூடிய செயல்கள் அல்ல எனவேதான் சிஐடியு இந்த மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு தேதிகளில் கடந்த மாதத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களோடு தனியாக கூட்டாக இணைந்து சிஐடியு இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது இருபத்தி ஆறு நவம்பர் எஸ்கேஎம் என்று சொல்லக்கூடிய சம்யுக்த கிசான் மோர்ச்சா என்கிற விவசாயிகள் அமைப்பும் சிஐடி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்களும் கூட்டாக இணைந்து நாடு தழுவிய முறையிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம் இப்போதும் நேற்றைக்கு இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் சம்மேளனங்கள் கூட்டு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அதில் வருகிற பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் நாடு தழுவிய முறையில் ஒரு வேலைநிறுத்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த வேலைநிறுத்தத்தில் பல கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் நிச்சயம் பங்கெடுப்பார்கள் மோடி ஆட்சி முன்மொழிந்திருக்கிற அமலாக்க துடிக்கிற இந்த சட்ட தொகுப்புகளை கைவிடுகிற வரை இந்த போராட்டம் நீடிக்கும் எனவே இது தொழிலாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல தொழிலாளர் உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் மட்டுமல்ல இது ஒரு சமூக பிரச்சனை இது தொழிலாளிக்கும் முதலாளிக்குமான பகைமையை அரசுக்கும் தொழிலாளர்களுக்குமான பகைமையாக மாற்றுகிற முதலாளித்துவ கார்ப்பரேட் அரசினுடைய ஒரு கொள்கை எனவே அரசையும் எதிர்க்கிறோம் தனியார் கார்பரேட் மூலதனத்தையும் முதலாளிகளையும் நாங்கள் எதிர்க்கிறோம் அந்த வகையில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடக்க இருக்கிறது பெரும் திட்டமிடலோடு நாங்கள் தயாரிப்பு பணியில் நடத்தி செய்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மையங்களில் மறியல் செய்து கைதாகிறார்கள் என்பது ஒரு முக்கியமான செய்தியாக நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன்